அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பாடப்பகுதியில் பார்க்க போகிறது நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற பாடல்கள் அப்படிங்கிறது நாட்டுப்புற மக்கள் எல்லாருமே மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில், தொழில் களங்களில், அதே போல் ஒவ்வொரு வகையான தொழில்களில் அவங்களுடைய உழைத்து களைத்த அந்த களைப்பு போகணும் அப்படிங்கிறதுக்காக பாடக்கூடிய பாடல்கள் தான் நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற மக்களுடைய வாழ்க்கையை, அவங்களுடைய வாழ்வியல் களங்களை வெளிப்படுத்தக்கூடிய உண்மையான உணர்வுகள் அப்படின்னு இந்த நாட்டுப்புற பாடல்களை சொல்லலாம். நாட்டுப்புற பாடல்கள் பெரும்பாலும் கிராமங்களில், வயல் களத்தில், அதே போல் நெற்களத்தில் அவங்க செய்யக்கூடிய வேலைகளில் பாடும்போது, அவங்க உழைக்கும் போது பாடக்கூடிய பாடல்களை தான் நம்ம தொழில்கள பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், வாய் பாடல்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். இதில் பல வகையான பாடல்களை இந்த நாட்டுப்புற பாடல்களுக்குள்ளே நாம் அடக்கலாம். இது எல்லாமே வாய் வழியாக அவங்களுக்கு என்னென்ன அந்த நேரத்தில் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் தோணுதோ அது எல்லாத்தையுமே அவங்க பாடலாக பாடுவாங்க. அவங்களுடைய உழைத்து களைத்த அந்த உழைப்பு அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோர்வை போக்கக்கூடியதாக, அவங்களுக்கு உற்சாகம் தரக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இந்த நாட்டுப்புற பாடல்கள்னு சொல்லுவோம். இந்த நாட்டுப்புற பாடல்களில் பல வகைகள் இருக்குது. குழந்தை பாடல்கள் இருக்குது, மணவிழா பாடல்கள் இருக்குது, திருமணங்களில் பாடக்கூடிய பாடல்கள் இருக்குது, அதே போல் குழந்தைகளுக்கு அந்த எண்ணிக்கையை சொல்லக்கூடிய பாடல்கள் எல்லாமே இருக்குது. இப்படி நம்ம பல வகைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்கள் நிறையவே இருக்குது. நம்மளுடைய பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய நாட்டுப்புற பாடல் எங்கே பாடப்படுது அப்படின்னா ஒரு வயல் களத்தில் பாடுறாங்க. அதுவும் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா நெற்களத்தில் பாடலை பாடுறாங்க. அந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னா எங்கும் நெல். இந்த எங்கும் நெல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல் எல்லா வகையான மக்களையும், அந்த நெற்களத்தில் பாடக்கூடிய மக்களையும், உழைக்கக்கூடிய மக்களையும், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மாடுகளையும், அங்கே இருக்கக்கூடிய நெல் களஞ்சியங்கள், அந்த நெல் எப்படி இருக்குது, வைக்கோல் எப்படி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய அந்த நெல்லை எப்படி பிரிக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே அந்த பாடலுக்குள்ளே அவங்க சொல்கிறாங்க. களத்துக்குள்ள காலை வச்சு ஏலேலங்கடி லேலோ, கிழட்டு மாடும் மிதிக்குதையா ஏலேலங்கடி லேலோ. இந்த ஓசையை நாம் கேட்கும்போதே ஏலேலங்கடி லேலோ அப்படின்னு எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா பாரம் சுமக்கும் போது எல்லா இடங்கள்லையுமே ஒரு விதமான ஓசையை பயன்படுத்துவாங்க. அதாவது ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கப்பலை நகர்த்துறாங்க, இல்லை ஒரு பாறையை தூக்குறாங்க, இல்லை ஒரு கனமான ஒரு மரத்தை தூக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க அந்த வெயிட்டோட, அந்த பாரத்தோட அந்த பலு அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப இலகுவாக இருக்கணும், நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐலசா ஏலேலோ ஐலசா அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்க, பாட்டு பாடுவாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா தன்னைத்தானே உற்சாகப்படுத்திக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் அதே போல் அந்த உழைக்கக்கூடிய அந்த களைப்பு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒன்றோட ஒன்றா பயணப்பட்டுட்டு வர்றது தான். அதே போல் இந்த நெற்களத்தில் வரக்கூடிய பாடல்கள்லையும் பல வகையான மக்களோட மாடுகளும் நிறைய மாடுகளும் சேர்ந்து என்ன செய்யுது அப்படின்னா உழைக்குது. அதை தான் இந்த எங்கும் நெல் பாடலில் பாடியிருக்கிறாங்க. கிழக்கத்து மாடி எல்லாங்குடி ஏலேலங்கடி லேலோ, கீழே பார்த்து மிதிக்குதையா ஏலேலங்கடி லேலோ. அதே போல் மேற்கத்தி மாடு எல்லாங்குடி ஏலோ, மேலே பார்த்து மிதிக்குதையா ஏலேலங்கடி லேலோ அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன கிழக்கத்தி மாடு மேற்கத்தி மாடு அப்படின்னா மேற்கு திசையிலேருந்து கொண்டு வரப்பட்ட மாடு, அதே போல் கிழக்கு திசையிலேருந்து கொண்டு வரப்பட்ட மாடு, அதுதான் கிழக்கத்தி. கிழக்கத்தி அப்படின்னா பொதுவாக வாய் வழக்காறுகளில் இந்த வட்டார வழக்குகளில் சொல்லக்கூடியது கிழக்கத்தி மேற்கத்தின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே திசைகள். இந்த திசைகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி மக்கள் அவங்களுடைய வழக்காறுகளில் பயன்படுத்துகிறாங்க. இந்த திசைகள்லேருந்து கொண்டு வரப்பட்ட மாடுகள் எல்லாமே என்ன செய்யுது, எங்கும் நெல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெற்களத்தில் அந்த மக்களோட சேர்ந்து ஒன்றாக உழைக்கிறத நாம் பார்க்குறோம். அடுத்தது வடக்கத்தி மாடு எல்லாங்குடி ஏலேலங்கடி லேலோ, வாரி வாரி மிதிக்குதையா ஏலேலங்கடி லேலோ. அது என்ன வாரி வாரி அப்படின்னா, ஒரு நெற்களத்தில் மக்கள் எல்லாரும் ஆண்களும் பெண்களுமா என்ன செய்கிறாங்கன்னா அந்த வயலில் விளைஞ்ச நெல்லை எல்லாத்தையும் பரப்பி வச்சிருக்கிறாங்க. மக்கள் மட்டும்தான் அங்கே வேலை செய்கிறாங்களான்னா இல்லை, பல வகையான மாடுகளும் வேலை செய்யுது. அப்படி வேலை செய்யும்போது இந்த வடக்கத்தி மாடு என்ன செய்யுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நெல்லை அப்படியே ஒன்னோட ஒன்றா முன்னத்தங்கால் பின்னாடி பின்னத்தங்கால் முன்னாடியுமா அப்படியே மாறி மாறி வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நெல்லை அப்படியே வாரி வாரி மிதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாரி வாரி மிதிக்கிறதுங்கிறப்ப அந்த மாடும் அந்த இடத்துல உழைக்குது அப்படிங்கிறத இந்த பாடலில் பதிவு செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் தெற்கத்தி மாடு எல்லாங்குடி ஏலேலங்கடி லேலோ, அதே போல் திரட்டி திரட்டி மிதிக்குதையா ஏலேலங்கடி லேலோ. திரட்டி திரட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முன்னாடி வாரி வாரின்னு சொன்னாங்க. இந்த வடக்கத்தி மாடுக்கு வாரி வாரின்னு சொன்னது மாதிரி தெற்கத்தி மாடுக்கு திரட்டி திரட்டின்ற சொல்ல பயன்படுத்திருக்காங்க. இதிலிருந்து இந்த எதுகை மோனை சொற்களை நம்மளுடைய நாட்டுப்புற பாடல்களில் அதிகமாக பார்க்க முடியும். இது எல்லாமே சுவை நயத்துக்காகவும் அவங்களுடைய உழைப்பு அந்த இடத்துல களைப்பு போக்கணுங்கிறதுக்காகவும் பாடக்கூடியதாக இருக்குது. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.